புகலிடம் கண்டு கொண்டோம். கன்மலை வெடிப்பதனில் புகலிடம் கண்டு கொண்டோம். இருந்தவாறு ஆண்டவருடைய வார்த்தைக்காக நாம் தலை தாழ்த்தி கண்கள் மூடி ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, ஆவியானவரே, நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே. இந்த நல்ல நாளில் கூட நம்முடைய ஆலயத்தில் வந்து இம்மட்டுமாக ஆராதிக்கவும் பாடவும் ஆண்டவரே ஜெபிக்கவும் நீர் கிருபை செய்தீர் கர்த்தாவே. இந்த வேளையில் கூட நீர் எங்களோடு பேசும்படியாக நம்முடைய வார்த்தையினாலே எங்களோடு பேசி எங்களை ஆசீர்வதியும், எங்களை ரட்சியும், எங்களை உயிர்ப்பியும், எங்களை விடுவித்து ஆண்டவரே கிறிஸ்துவில் விசுவாசமுடையவர்களாக, அபிஷேகம் பெற்றவர்களாக, ஆண்டவரே அழைக்கப்பட்டவர்களாக, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, உம்முடைய சத்தியத்தில் நாங்கள் நடக்கிறவர்களாக, ஆண்டவரே உம் ஆண்டவரே விசுவாசிகள் மாதிரியாக இந்த பூமியில வாழ்வதற்கு உதவி செய்வீராக. உம்முடைய வசனம் தொடர்ந்து எங்களோடு இருந்து உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் என்று சொல்லி நம்முடைய வார்த்தை தியானிக்க இருக்கிறோம். நம்முடைய வார்த்தை எங்களோடு இருந்து எங்கள் இருதயத்தின் கலக்கமெல்லாம் நீங்கி ஆண்டவரே உம்மிடத்தில் விசுவாசமாக இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. எடுத்தவர்களை வாசிக்கலாம். அருமையான பிள்ளைகள், திருவசனம் சொன்ன வசனத்தை ஆதாரமாக எடுத்து வாசிப்போம்.